அஸ்ஸலாமு அலைக்கும். rasi rusi cooking சேனலில் வந்து நம்ம katharikkai pachadi நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயை வந்து முதல்ல அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம திருப்பியும் வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெயில் தான் இது செய்யணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், மிளகு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் தான் அதுக்கு சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்து அது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு, நாலஞ்சு பல்லு பூண்டு வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி எடுக்கணும். கொஞ்சமாக தக்காளி, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக தக்காளி போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயை எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, அது ஏற்கனவே வெந்து தான் இருக்கும். அது கூட கொஞ்சம் புளி கரைசலும் விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் சென்று நம்ம என்ன பண்ணணும், வெறுங்கடாயில் எள்ளு, வேர்க்கடலை எல்லாம் வறுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பொடியை இது கூட சேர்க்கணும். இதுதாங்க இதுக்கு ஹைலைட்டு. இந்த பொடி சேர்த்ததுக்கு பிறகு அந்த கிரேவியே உங்களுக்கு வந்து சூப்பராக சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும், அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்க. வேர்க்கடலையுடைய ஸ்மெல்லும் எள்ளுடைய ஸ்மெல்லுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சிம்மில் போட்டுறணும். கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் சென்று நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சுவையான புளி கத்திரிக்காய் சம்பல் நமக்கு தயாராக இருக்கும். பிரியாணிக்கு இதை மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே நம்ம தயிர் பச்சடியே வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, வித்தியாசமாக வச்சு ஒவ்வொன்றா நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம வீடியோலாம் பார்க்குறீங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணணும்லப்பா, அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம்.